அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் பேசுகிறக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை வீடும் வாழ்வும், ஐயா தோ பரமசிவன் எழுதிய கட்டுரை. எல்லாருக்குமே தனக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கனவு. சொந்த வீடு ஒன்று வேணும் அப்படிங்கிறது. அப்புறம் அந்த வீடு தனி வீடாக இருக்கணும் அப்படிங்கிறது இப்போ அடுத்த கனவு. ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயே இல்லாமல் தனியாக ஒரு வீடு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கனவு. அதுக்கு அந்த வீடை நம்ம கட்ட வைக்கிறதுக்கும் அந்த தனி வீடாக கிடைப்பதற்கும் இல்லை ஒரு வீடு வாங்குவதற்கும் நிறைய வட்டியோட வீட்டு கடன் கொடுக்குறதுக்கு நிறைய வங்கிகளும் இப்போ இருக்கின்றன. எப்படியாவது நம்மகிட்ட அந்த வீடு கட்டுறதுக்கு பணத்தை கொடுத்து ஒரு 30 வருஷம் நம்ம வந்து அந்த இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருப்போம். அப்படியாக இந்த வீடுன்ற கனவு ரொம்ப முக்கியமான ஒன்றாக ஆகிப்போச்சு இப்போ எல்லாருக்குமே. அது இல்லாத ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் சொந்த வீடு ஒரு கனவு. இப்போ நம்ம காலனிய ஆட்சி தொடங்குச்சு இல்லையா பிரிட்டிஷர், அந்த தொடக்க காலம் வரைக்கும் நம்ம தமிழ் மக்களின் வீடுகள் எப்படி இருந்ததுன்னா பனை, தென்னை, புல் வகைகளை வச்சு கூரை போட்ட கூரை வீடாக தான் இருந்துச்சு. பெரும்பாலும் மண் வீடாக இருந்துச்சு. அதற்கு அடுத்து சொல்ல போனோம்னா சுடாத செங்கலை வைத்து கட்டிய வீடுகள் இருந்தது. 2 அடுக்கு வீடாக இருக்குது, கொஞ்சம் 2 பெரிய வீடாக இருக்குன்னா சுட்ட செங்கற்களை வச்சு கட்டிய வீடுகளாக அப்போ இருந்திருக்கு. இப்போ பெரும்பாலும் மண் சுவர் வைத்த கூரை வீடுகள் தான் தமிழ்நாடு முழுவதும் அதிகம். இந்த வீடுகளில் உள்ள ஒரே எல்லா வீடுகள்லையும் உள்ள ஒரே இப்போதைய நடைமுறைக்கு வச்சு பார்த்தா எது ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா கழிவறை கிடையாது. இந்த வீடுகளில் கழிப்பறை வசதியை நம்மளுடைய வீடுகளை வச்சுக்கிட்டதே இல்லை. வெப்பமண்டலமான நம்முடைய பகுதியில் இந்த கழிப்பறையை வீட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்ற வீட்டோடு வைக்கணுன்ற எண்ணமே நம்ம மக்களுக்கு வந்ததில்லை. இதில் வந்து இது நல்லதா கெட்டதான்றது ரெண்டாவது விஷயம். இப்போ அது இல்லைன்னா அது ரொம்ப சிரமம் நமக்கு. ஆனால் வீட்டில் இந்த கழிப்பறைன்றது இல்லாமல் இருந்ததுனால் மலம் அள்ளும் சாதியார் வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. அவங்க அந்த மாதிரி ஒரு சாதி உருவாகவே இல்லை, மலம் அள்ளும் சாதியார். அப்போ அந்த கழிப்பறை இல்லாத இந்த மண் சுவர், சுடாத செங்கல் சுவர், சுட்ட செங்கல் உள்ள வீடுகள் தான் நிறையா இருந்திருக்கின்றன. இப்போ இந்த வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தொழிற்களத்திலிருந்து விடுபட்டு நிற்கும் ஒரு இடம். வேலை செய்கிறத இடத்த விட்டு நம்ம வந்து ஓய்வெடுப்பதற்காக தங்குறதுக்காக உண்டான ஒரு இடம் மட்டும்தான் வீடு அப்படின்னு இதுல இருந்து தெரிஞ்சுக்கிற முடியுது. விடுதின்றதும் அதன் பொருட்டே உருவான சொல் அப்படின்னு சொல்றாங்க. பிற்காலத்துல பக்தி இலக்கியங்கள் வந்து மேலோங்கும் போது மேலூர் மரபு அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அதுல வீடு அப்படின்றப்போ இவ்வுலகை வாழ்க்கையை விட்டு மேலோகத்துல இறைவனடி சேரும் அந்த நிலையை தான் வீடு, வீடு வேறு அடைதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
வீடு விட்டு துறக்கத்தை, சொர்க்கத்தை அடைகிற நிலைக்கு தான் வீடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சங்க இலக்கியத்துல மனை அப்படின்ற சொல் தான் பெரும்பாலும் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த மனையில் உண்டு உறங்கி இனப்பெருக்கம் செய்வதால் தான் அவளுக்கு பேரு மனைவி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த வீடு அப்படின்ற சொல்லுமே நமக்கு புதிய சொல்லாக தான் இருந்திருக்கு. இப்போ ஒரு நிலத்துல எல்லா தெய்வங்களும் உறைகின்றன அப்படின்ற தமிழருடைய நம்பிக்கை. ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்றப்ப நிலத்துல முளை குச்சியை ஊண்டி அதில் கயிறு கட்டி அந்த நிழல் விழும் திசைகளை பார்த்து அந்த திசைகளிலெல்லாம் இருக்கும் தெய்வங்களெல்லாம் அமைதிப்படுத்தின பிறகுதான் வீடு கட்ட தொடங்கணும் அப்படின்னு தமிழர்களுடைய நம்பிக்கையா இருந்திருக்கு. நூலறி புலவர் நுண்ணிதிர் கயிறிட்டு தேயம் கொண்டு தெய்வம் நோக்கி பெரும்பெயர் மன்னர்க்கு ஒப்ப மனை வகுத்து அப்படின்னு சொல்றாங்க. மனை தெய்வங்களையும் திசை தெய்வங்களையும் வேண்டி அமைதிப்படுத்தும் சாந்தி செய்யும் இந்த சடங்குக்கு பேர் தான் தச்சு செய்தல். இன்னைக்கு தச்சு பண்றோம் அப்படின்றாங்கல்ல, அதுக்கு இதுதான் பேரு அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று குறிப்பு வருது. அதுலதான் எனக்கு இந்த கட்டுரையிலே ரொம்ப வியப்படைய வைத்த விஷயங்கள் எல்லாம் இருந்தன. தோட்டம் இல்லாதவள் தோட்டம் இல்லவள் ஆத்தொழு ஓடை துடைவை என்றிவையெல்லாம் வாட்டமின்றி உன் பெண்ணடி கீழே வலைப்பகம் வகுத்து கொண்டிருந்தேன் என்பது பக்தி இயக்கம் கிளந்த காலத்துல பெரியாழ்வார் எழுதிய பாசுரமாகும். இப்ப சுகஜீவனம் அப்படிங்கிறத அந்த காலத்துல எப்படி இருந்தது அப்படின்றத இதை வச்சு நம்ம உணர முடிகிறது. இதே காலகட்டத்துல இரண்டாம் நந்திவர்மன் வந்து தண்டத்தோட்டம் அப்படின்ற செப்பேட்டால் ஒரு செப்பேட்டு எழுதியிருக்காங்க. அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பார்ப்பனர் 308 பேருக்கு அரசன் ஒரே செப்பேட்டின் வழி பிரம்மதேயம் வழங்குகின்றான். அந்த செப்பேட்டுல சில உரிமைகளை கொடுக்குறாங்க அரசன். என்னன்னா, சுட்டிட்டிகையால் மாட மாளிகை எடுக்க பெறுவதாகவும் துறவு கிணறு இழிச்ச பெறுவதாகவும் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படின்னா இவர்கள் வந்து வீடு கட்டி கொள்ளலாம், மாட மாளிகையா 2 அடுக்கு மாடி உள்ள வீடை கட்டி கொள்ளலாம், வீட்டிற்கு ஒரு கிணறு வைத்துக் கொள்ளலாம், அதற்கு அனுமதி கொடுப்பதாக இந்த செப்பேட்டு குறிப்பிடுகிறது. அப்போ இது எதுக்கு அப்படின்னா, பார்ப்பனர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த அனுமதி என்ன காரணத்துக்காகனா, அவர்களுடைய தீட்டு கோட்பாட்டை அரண் செய்வதற்கும் பேணிக் கொள்வதற்கும் ஒவ்வொரு வீட்டிலும் தனித்தனியாக கிணறுகள் இருப்பதனை இப்பொழுதும் பார்ப்பன தெருக்களில் காண இயலும். அதுக்காக தான் அவங்களுடைய அந்த தீட்டு கோட்பாடு, உயர்ந்த பிறப்பு, மற்ற நம்மெல்லாம் இந்த பிறப்புன்னு சொல்றது இருக்கு இல்லையா? அப்போ அவங்க வந்து அந்த தீட்டு கோட்பாட்டை பேணி காப்பதற்காகவே அரசன் இப்படி ஒரு அனுமதியை வழங்கி இருக்கிறதாக சொல்றாங்க.
இந்த உரிமையினை அரசர்கள் மற்ற சாதியாருக்கு வழங்கவில்லை. எல்லாருமே இப்படி மாட மாளிகை விட்டு கட்டிக்கிற முடியாது, தனித்தனியா கிணறு வெட்டி கொள்ள முடியாது. அப்ப சாதி வாரியாக வீடு கட்டும் உரிமைகள் அரசர்களால் வகுக்கப்பட்டிருந்ததை அறிய பல சான்றுகள் கிடைக்கின்றன. இப்ப பழனிக்கு அருகில் உள்ள கீரனூர் கல்வெட்டு 12ஆம் நூற்றாண்டில் அப்பகுதியில் வாழ்ந்த இடையர் சாதி மக்களுக்கு ஒரு உரிமையை வழங்கியிருக்கு. அந்த கல்வெட்டுல காண முடிகிறது. என்னன்னா, அவங்க வீட்டிற்கு 2 கதவுகள் வைத்துக் கொள்ளலாம், 2 வாசல் வைத்துக் கொள்ளலாம். அந்த உரிமை அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கும் கிடையாது. அந்த வீட்டுக்கு ஒரே ஒரு வாசல் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்பயுமே ஒடுக்கப்பட்ட மக்களின் வீடுகளை போய் அவங்க வாழும் பகுதியில போய் பார்த்தீங்கன்னா தலை குனிந்து போற மாதிரி தான் வீட்டின் அமைப்பு இருக்கும். ஒரே வாசல் தான் இருக்கும், அதுக்குள்ளதான் போகணும், பின்புற வாசல் இருக்காது. இப்படி இது எல்லாமே சாதி வாரியாக கொடுக்கப்பட்டிருந்த அனுமதி, அதன்படி தான் வீடு கட்ட வேண்டிய கட்டாயத்துல இருந்திருக்காங்க மக்கள் அப்படின்றத இதை படிக்கும்போது புரிஞ்சுக்கிற முடியுது. நிறைவாசல் இருக்க, ஆள் நிமிர்ந்தபடியே உள்ள நுழையக்கூடிய நிறைவாசல், சன்னல்கள், பின்புற வாசல், மாடி, இரட்டை கதவு வைத்தல், சுட்ட செங்கலால் சுவர் ஆகியவை தனித்தனி உரிமைகளாக சாதி வாரியாக அடுக்கப்பட்டிருந்ததே தமிழக வரலாற்றில் சாதியம் தொழிற்பட்ட முறைக்கு கண்கண்ட சான்றாகும் அப்படின்னு சொல்றாங்க ஐயா. அதான் இவங்க இந்த இதுதான் வச்சுக்கிறணும், உங்க இந்த மாதிரி தான் வீடு அமைப்பு இருக்கணுன்றதே சாதி வாரியாக தீர்மானிச்சிருக்கிறாங்கன்றது எவ்வளவு பெரிய வருத்தமான விஷயமா இருக்கு பாருங்க. சமூக பொருளாதார ரீதியில் எளிய மக்கள் குடியிருப்பு பற்றிய சிந்தனைகள் பெரிய சிந்தனைகள்லாம் இல்லாம தான் இருந்திருக்கிறாங்க எளிய மக்கள். அவங்கள பொறுத்த மட்டும் எனக்கும் சொத்து இருக்கு அப்படின்றது என்ன சொல்லணும்னா, காணி நிலமும் கலப்பை சார்ந்த இடமும் இருக்கிறது அப்படின்னா, கலப்பை விவசாய தொழில் செய்து அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு அந்த கருவிகளை வைத்து கொண்டு இருப்பதற்கு ஒரு இடம் இருக்கிறதுன்ற அளவுல தான் அவங்களுக்கு அந்த வீடுங்கிற ஒரு பகுதி அவங்களுக்கு போதுமானதா இருந்திருக்கு. அந்த அளவுக்கு தான் அவங்க அதை கருதி இருக்கிறாங்க. அவங்களோட உணர்வே இந்த அளவுல தான் இருந்திருக்கு. தொழிற்கருவிகளை பாதுகாக்கும் இடமாகவே இருந்திருக்கிறது அப்படிங்கிறது இதை இந்த மாதிரி வரிகளை சொல்லாடல்களை படிக்கும்போது தெரிகிறது. நிலமும் உழவு தொழிற்கருவிகளுமே வாழ்க்கை என்பதே அன்றைய நிகழ்வாகும். அரசதிகாரம் சாதிய மேலாண்மையும் அவ்வகையான நினைவுகள் அவர்களிடத்தில் உருவாகாமல் பார்த்து கொண்டன. அவங்க அதை தவிர்த்து வேற நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு இடம், நமக்குன்னு ஒரு கிணறு, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறதே அவங்களுக்கு சிந்தனைக்கே வராத மாதிரி அரசதிகாரம், சாதிய மேலாண்மை பார்த்து கொண்டன என்பதுதான் நம்ம இந்த கட்டுரையை தெரிந்து கொண்ட ஒரு வருத்தமான விஷயம். தமிழர்களின் வீடும் வாழ்வும் என்ற கட்டுரையில் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம போராடி வென்று இன்றைய நிலையில இருக்கிறோம் அப்படின்றத தெரிந்து கொள்ளும்போது மிகுந்த ஆச்சரியமா இருக்குது. இன்று இந்த கட்டுரையை உங்களோடு வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.